வாக்கு வரங்களை எல்லாம் கொடுத்தேன்.
சரி.
அவளை கோட்டை போட வைக்கிறதும் நீங்க தான், அவ கோட்டையை அழிக்க வைக்கிறதும் நீங்க தான்.
ஆமோ அமையா. ஆமா, ஆனா என் பெருமாள் அப்படி கிடையாதுமா.
என்னப்பா?
ஆக்கையும் செய்வாரு, அழிக்கவும் செய்வாரு.
ஆக்குவதும் அழிப்பதும் அப்பன் நாராயணன் செயல்.
ஆமோ, சும்மாவாமா சொல்லியிருக்கு. அவன் கொடுக்கணும்னு நினைச்சா கொடுப்பான், எடுக்கணும்னு நினைச்சா எடுப்பாரு.
இல்லல்ல, கொடுப்பான். ஆமா, அதுதான் ஐயா,
எல்லாம் அவர் கையில பாத்தியா? அவரின்றி அணுகூட அசையாது தாயி.
அசையாதுல்ல.
சரி.
அப்பந்தான் பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான்.
ஆண்டவன் சிவபெருமான்.
அட்டகாளி 8 பேரையும் கோட்டை போட வைக்கிறதும் நீங்க தான், அழிக்கிறதும் நீங்க தான் என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் சொன்னபோது பார்த்தார் எம் பெருமாள் கோபால கண்ணன்.
ஆமோ அமையா. ஆமா, அழிக்கிறது நீங்க தான் சுவாமி. சரி. என் பெருமாள் கோபாலக்கண்ணன்.
அட்டகாளி 8 பேர் இடத்துக்கு போனோம்னா இப்படியே போக முடியுமாப்பா?
முடியாது முடியாது. அக்கா தங்கச்சி 8 பேரை நம்ம ஏன் போய் பார்க்க முடியாது தெரியுமா?
முடியாது.
ஏன்னா நாகலோக பட்டணத்துல அவ அக்கா தங்கச்சி 8 பேரை நம்ம தூக்கிட்டு வரும்போது நாராயண ரூபத்துல போனோம்.
சரி,
இப்போ அக்கா தங்கச்சி 8 பேருக்கிட்ட போய் நின்னுட்டு நம்ம அப்படியே நாராயணன் போல நின்னோம்னு சொன்னா நம்ம சொல்லுறதை கேட்க மாட்டான், கண்டுபிடிச்சிருவோம் நம்ம யாருன்னு சொல்லி.
போனோம்ல. சரி, கண்டுபிடிச்சிருவா. ஆமா,
அதனால அவகிட்ட போய் பேசணும்னு சொன்னா நம்ம எப்பேற்பட்ட உருவத்துல போகணும்னு சொல்லி
ஒரு சோசியர் போலே வடிவம் கொண்டார் எம்பெருமாள் கோபால கண்ணன்.
என் பெருமாள் கோபால கண்ணன்.
அட்டகாளி 8 பேர்களும் இருக்கும் இடத்திலே வந்து என்ன என்ன கேட்கிறார் தெரியுமா?
ஆமோ ஆமையா. என்ன என்ன கேட்கிறாள் பாருங்க.
சோசியம் பாக்கலையா அம்மம்மாரே, சோசியம் பாக்கலையா, சோசியம் பாக்கலையா அம்மம்மாரே, சோசியம் பாக்கலையா,
பார்க்கலையோ பார்க்கலையோ
சோசியம் பார்க்கலையா அம்மா மாற, சோசியம் பார்க்கலையா, சோசியம் பார்க்கலையா அம்மா மாற, சோசியம் பார்க்கலையா.
சோசியம் பாக்கலையா அம்மம்மாரே, சோசியம் பாக்கலையா.
ஆ
ஏ ரேக பாக்கலையா அம்மம்மாரே, ரேக பாக்கல,
பார்க்கலையோ
ஆமோய் போட் போட்.
ரேக பாக்கலையா அம்மம்மாரே, ரேக பாக்கல,
ரேக பார்க்கலையோ.
ஏ ரேக பார்க்கலையா அம்மா மாற, ரேக பார்க்கல, ஏ ரேக பார்க்கலையா முத்தாரம்மா, ரேக பார்க்கலையா.
பாக்கலையா அம் ரேக பாக்கலையா. அப்ப அட்டகாளி 8 பேரும் இருக்கும் இடத்துல வந்து எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் ஜோசியர் போல் வடிவம் கொண்டு,
சரி. சோசியரை போலே வடிவம் கொண்டு, ஏ அம்மா காளியர்களே, ஏ தாயே முத்தாரம்மா, சோசியம் பார்க்கணுமா உனக்கு?
ஏ அம்மா காளியரே, ஜோசியம் பாக்குறீங்களா? என்ன? ஏ தாத்தா, ஜோசி எப்படி சொல்லுவாங்க?
ஏ மாரியம்மா, அம்மா, ஏ தாத்தா, அவ பாத்தியில அக்கா தங்கச்சி 8 பேர் என்ன சொல்லுவாருன்னு.
என்ன என்ன சொல்லுகிற?
ஏ அக்கா தாத்தாவை பாரு,
11:30.
ஏ அக்கா தாத்தாவை பாரு, நம்ம பேரை சொல்லி சோசியம் கேட்கணுமான்னு கேட்காரு.
என்னக்கா? என்ன
அப்ப தாத்தா விவரம் கூடுன்னு வரத்தா இருப்பாரு போல.
கேட்காரு? ஆமா,
ஏ அம்மா, ஏ காளியர்களே,
சொல்லுங்க தாத்தா. தாத்தா பார்த்து என்ன?
எம்மா சுவாசியம் பார்க்கணும்னு சொன்னா வெறும் 101 தட்சணை வச்சா போதும்.
தண்ணி குடிச்சுங்க தாத்தா. ஓ, 101 தட்சணை வைக்கணும்.
உன் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், நீ எங்க இருந்து இங்க வந்தேன்னு அவ்வளோத்தையும் சொல்லிடுவேன்.
சரி சரி, ஏன் ஜோசியத்தை சொல்லுங்க தாத்தா.
உன் ஜோசியம் பிடி. இப்போ இங்கே கொஞ்ச நேரம் வில்லடிப்பேன், அடுத்து வீட்டில் போய் நல்லா மொங்க சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
சரி,
பின்னார இருக்கிற தாளக்காரர் அவருக்கு ஜோசியம் பார்க்க சொல்லி லேசாக பார்ப்பேன்.
என்ன ஜோசியம்?
யோ தாளக்காரரு, உங்க கையை காமியும்.
உம்ம பொண்டாட்டிக்கு நீர் ஒரே புருஷன். உம்ம பொண்டாட்டிக்கு நீர் ஒரே புருஷன் ஐயா. வர தை மாசம் ரெண்டாம் கிழமை நமக்கு காத்திருக்கு. அப்படி காத்திருந்து நடந்துச்சுன்னு சொன்னா நான் இருக்கல என் தாய் மாரியம்மா அவளுக்கு ஒரு கல்ச்சல் அடிச்சு வைப்பான்னு. பொண்டாட்டிக்கு ஒரே புருஷனா? நம்ம சுவாசி வந்து கரெக்டா இருக்கும். ஏன்னா உள்ளதை உள்ளபடி செய்வோம், பொய் சொல்ல மாட்டோம், உண்மையை மட்டும் தான் பேசுவோம். ஏன்னா சபரிமலைக்கு போற மத்தியில. சரி,
அப்ப அட்டகாளி 8 பேர்களும் இருக்கும் இடத்துல வந்து ஜோசியர் என்ன சொல்லுகிறாரு?
இடமதியில வந்து என்ன சொல்லுகிறாரு?
ஏ அம்மா காளியர்களே, நீங்க பிறந்ததோ நாகலோக பட்டணம்.
ஏ தாயே, சரி சரி, நாகராஜ மன்னனும்.
உங்க அம்மா பேரு நாகக்கண்ணி, உங்க அப்பா பேரு நாகராஜன். அவருக்கு பிறந்த 8 பிள்ளைகள் தான் நீங்க.
ஆமோ அமையா.
ஏ அக்கா மாரியம்மா, தாத்தா கரெக்டா ஜோசியம் சொல்லுதாருட்டி.
என்ன என்ன? ஆமா, அண்ணா இருக்காள அவ தாயி, அவதான் கடைக்குட்டி காளியம்மா.
சரி, காளியம்மா.
இன்னா இருக்காள இவன் தான் மூத்தவா, மூத்தவளுக்கு அடுத்து பிறந்த முத்தாரம்மா.
இவ யாரு? முத்தாரம்மா.
ஆமா, இன்னா இருக்காள தாய் அங்கோடி, இவ யாரு தெரியுமா?
யாரு? யாருப்பா?
இவ தான் பெரியம்மா.
பெரிய அம்மா.
ஆமோ ஆமையா.
தாத்தா கரெக்டா சொல்லுதாரு.
சரி அப்படின்னு சொல்லி
சரி தாத்தா, நாங்களோ கோட்டை போட வந்திருக்கிறோம்.
சரி, கோட்டை எப்படி எப்படி தாத்தா கட்டுவது?
கோட்டை எப்படி போட வேண்டும்? ஏ அம்மா காளியர்களே, ஜோசியர் என்ன என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஏ தாயே காளியர்களே, என்ன என்னம்மா சொல்லுகிறார் என் பெருமாள்?
மண்ணாலை கோட்டை போட்டால் மழை பெய்தால் கரைந்து வீடும், வெண்கலத்தால் கோட்டை போட்டால் வெடித்து வீடும் என்று சொல்லி நீங்க தங்கத்தாலை கோட்டை போட்டால், ஏ தங்கத்தாலை கோட்டை
ஆமோ,
கோட்டை போட்டார்
போட்டால் ஏ கள்ளர்களோ சாடுவார்கள்.
ஏ தங்கத்தால கோட்டை போட்ட, ஏ தங்கத்தால கோட்டை போட்ட கள்ளர்களோ சாடுவார்கள். ஏ
ஏ அம்மா காளியர்களே, மண்ணால் கோட்டை போட்டால் மழை பெய்தால் கரைந்து விடும்.
ஏ அம்மா காளியர்களே,
என்ன?
எம்மா இப்ப மண்ணாலே கோட்டை கட்டலாம் தாய்.
சரி, கிடையாது.
ஏன்னா மழைக்கு வழியே கிடையாது. ஆமா, வடக்கு இருந்து தெக்கணிக்கு மாக்க மழை வருதுன்னு சொன்னாங்க.
ஆமா,
வந்த மழையும் காணும், வராத மழையும் காணும்.
எல்லாம் ஒன்ன பார்த்து.
வானம் பார்த்த பூமியா இருக்கு பாத்துக்கோ.
ஆமா,
மழை மண்ணால கோட்டை கட்டணும்னு சொன்னா மழை பெய்தால் கரைந்து விடும்.
கரைந்து விடும்.
சரி,
தங்கத்தால் கோட்டை போட்டால் கள்ளர்கள் சாடுவார்கள், வெண்கலத்தால் கோட்டை போட்டால் வெடித்து விடும் என்று சொல்லி வைரத்தால கோட்டை போட்டால் ரொம்ப வச்சு அறுத்துடுவார்.
கள்ளர்களும் சாடுவார்கள், வெடித்து விடும் என்று சொல்லி, ஆமா, ரம்பத்தை வச்சே அறுத்துருவான் தாய் வைரத்தை பூரா.
ஆமா.
சரி, என்ன
சரி தாத்தா, அப்ப நாங்கள் எப்படிதான் கோட்டை கட்டுவது?
தாத்தா, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன என்ன ஐடியா?
தங்கத்தால கோட்டை கட்டலாமா தாத்தா?
தங்கம் விற்க ரேட்டுக்கு கோட்டெல்லாம் கட்ட முடியுமாப்பா?
என்ன முடியாது, முடியாதுமா.
முடியாது.
பிள்ளைக்கு வேணா பேரு தங்கம்னு வச்சுக்கிடலாம். ஏன்னா ரேட் அந்த லெவல்ல போய்கிட்டு இருக்கு பாத்துக்கோ.
தங்கம்னு வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
சரியா இருக்கு.
ஏ அம்மா காளியர்களே, ஐம்பொன் கொண்டு வர வேண்டும்.
ஏ அம்மா காளிமார்களே, சரி,
ஐம்பொன் கொண்டு வந்து கோட்டை கட்டலாம் அம்மா.
ஆமா, ஐம்பொண்ணு சொன்னா என்ன தெரியுமா?
என்ன?
செங்கல், சிமெண்ட், சாக்கு, சுண்ணாம்பு, தண்ணி, இதெல்லாம் சேர்த்தாதான் ஐம்பொண்ணு.
இல்லப்பா, முத்து பவளம்.
சரி, அது இப்பமா.
ஓ, அந்த காலத்துல ஐம்பொண்ணுன்னு சொன்னா அப்ப என்னம்மா? சரி,
அப்போ ஐம்பொன் கொண்டு வந்து கோட்டை வேணும் என்று சொல்லி,
ஆமா, முத்து பவளம் வைடூரியம் ஆணிமுத்து.
கோமதேகம் ஆணிமுத்து என்று சொல்லி, சரி தாத்தா, இந்த கோட்டையில நாங்க எத்தனை ஆண்டு குடியிருக்கலாம்
சரி, அப்படி. ஆமா, எத்தனை வருட காலம் தாத்தா குடியிருக்கலாம்?
என்று அட்டகாளி 8 பேரும் கேட்டபோது எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் என்னை என்ன சொல்லுகிறார்?
ஆமா, ஓ அமையா, என்னை என்னம்மா சொல்லுகின்றார்?
ஏ அம்மா அம்மா காளியரே, நீ 58 வருடம் மட்டும் ஆண்டிடலாம் கோட்டையிலே. 58 திகழ்ந்த உடன் உன் கோட்டையது அழியும் அம்மா. ஒரு கூன்கிழவன் ஆண்டி போலே, ஒரு கூன்கிழவன் ஆண்டி போலே உன் கோட்டைக்குத்தான் வருவான் அம்மா.
ஆண்டி போலே
ஏ கொன்களேவன் ஆண்டி போலே, ஏ கொன்களேவன் ஆண்டி போலே, ஓ கோட்டைக்கு
போட் போட். ஏ அம்மா மாரியம்மா முப்பிடாதி,
ஏ தாயே முத்தார செல்வி.
நீ ஐம்பொன் கொண்டு வந்து கோட்டை கட்டலாம்.
சரி,
நீ நல்ல முறையில கோட்டையில வாழ்ந்தன்னு சொன்னா 1000க்கு மேல உனக்கு ஆயுசு உண்டு.
ஆமோ அமையா. ஆமா, நீ எத்தனை வருஷனாலும் ஆளலாம் அந்த கோட்டையில.
ஆமா,
உன் ஆட்சி கொஞ்சம் கொடுங்கோலா இருந்துச்சுன்னு சொன்னா உனக்கு ஆயுசு எத்தனை வருடம்?
இருந்துச்சுன்னு சொன்னா 58 வருடம் மட்டும்.
ஆமா, பாருங்கம்மா, அந்த அந்த ஆத்தாளுக்கே ஆண்டவன் 58 வருஷம் தான் ஆயுசு எழுதி வச்சிருக்கான்.
ஆத்தாளுக்கு 58 வருடம் மட்டும்
ஆறடி மனுஷன் நமக்கு எப்போ எப்போம்னு இருக்கு.
இருக்கு
ஏன்னா ஆறிலும் சாவும் நூறிலும் சாவுன்னு சொல்லியிருக்கான்.
சொல்லியிருக்கான்.
எல்லாம் ஆண்டவன் கையில இருக்கு தாய்.
ஆமா, நிம்மதியா வாழணும்,
அதனால இருக்கிற வரைக்கும் எல்லாரும் நாசமா போகணும், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சு இருந்துக்கங்க. ஏன்னா எப்போனாலும் இருக்கு பாத்தியலா, அது வரைக்கும்.
இருந்துக்கப்பா. சரி,
வாழ்க்கையா இன்னைக்கு அப்படி இருந்திருக்கு.
ஆமோ அமையா.
காளி கோட்டை அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும்.
சரி, ஓ அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும்.
அடாதுடி இல்லாம ஆண்டியானா ஒரு கோடி வருஷம்னாலும் வாழலாம்.
அடேங்கப்பா, அடாதடியே இல்லாம ஆண்டான்னு சொன்னா 1 கோடி வருஷம் வாழலாம்.
ஆமா, அடாதுடியோட வாழ்ந்தனா 58 வருஷம் தான் ஆயுசு.
சரி, வெறும் 58 வருஷம் தான் ஆயிடுச்சு.
அப்படி
58 திகழ்ந்தவுடன் உன் கோட்டை அழியுமா?
ஆமா, சரி, ஆமா, இப்ப எவன்லாம் ஊரை ஏமாத்திட்டு அலையுதாங்களோ அவங்களுக்கு தான் ஆயுசு கட்டியா இருக்கு.
ஆமா, ஆயுசு நினைப்ப ஆயுசு கிட்டுது கூடிய நாளைக்கு தான் அவங்க வாழ முடியாது,
ஏம்னா அடுத்தவங்க சொத்து இல்ல. சரி, ஓ எப்பவும் தூக்கி பிடிச்சிட்டே இருக்க மாட்டா, பொத்துன்னு விட்டுருவான்.
விட்டுருவா.
சரியா போச்சுப்பா.
ஒரு கூன்கிழவன் ஆண்டி போல உன் கோட்டைக்கு ஒருத்தன் வருவான், அவனாலதான் உன் கோட்டை அழியும் என்று எம் பெருமாள் கோபாலக்கண்ணன் சொன்ன போது
கோட்டைக்கு ஒருத்தர் வருவாத்தா. சரி, ஆயிரம்னு சொல்லும் போது
அட்டகாளி 8 பேரும் கோட்டை போட வேணும் என்று.
ஆமா ஓ ஆமையா,
ஏ அக்கா காளியம்மா முப்பிடாதி, ஏ பெரிய அம்மா, இந்த இடத்துல கோட்டை கட்டுவோம் மாட்டி?
என்னக்கா ஏ தாய் சொல்லு. ஏத்தா, எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குத்தா.
நல்ல இடம்க்கா, மனசு இல்லல்ல.
எனக்கு இந்த இடத்த விட்டு வர மனசே கிடையாது. எனக்கு கோட்டை கட்டுனா இந்த இடத்துல வடக்க பார்த்தா திகரமுகமா ஒரு கோட்டை கட்டுமா, நான் சந்தோஷமா இருந்துக்கிடுவேன்.
சரிக்கா. ஆமா,
நீங்களே என்னைய கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். நானும் இங்கே தான் செட்டில்டு.
சரி.
அப்போ கோட்டை போட வேணும் என்று சொல்லி அட்டகாளி 8 பேரும் எதை தொட்டாலும் நல்ல நேரத்துல தொடணும்.
ஆமா ஓ ஆமையா. ஆமாம்மா, எதை தொட்டாலும் நல்ல நேரத்துல தொடணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, கடைசி செவ்வாய்
அப்படின்னாதான் தொட்டதும் தொடங்கும், தோட்ட வச்சாலும் காய்க்கும்.
காய்க்கும்.
சும்மா இந்த நேரத்துல கொண்டு நெல்லை கொண்டு நாத்தை கொண்டு நட்ட முடியுமா தாய்?
முடியுமா?
வாடி போகும்போதுக்கு தண்ணி ஒண்ணும் இல்ல.
சரி.
அதனால எதை தொட்டாலும் நல்ல நேரத்துல தொடணும் தாய்.
ஆமா, அப்படி என்று சொல்லி அட்டகாளி 8 பேர்களும் கோட்டை போட வேணும் என்று என்னை என்ன செய்கிறாள்?
சரி. ஆமோ அமையா. என்ன என்ன செய்கிறாள்?
அவனால் பார்த்து தினம் குறித்து நல்ல நாளும் பார்த்தாளே.
நாள் பார்த்தேன் தினம் குறித்தேன் நல்ல நாளும் தான் பார்த்தேன்.
எம்மா கார்த்திகை மாசையிலே, ஏ கார்த்திகை மாசையிலே அவளுக்கு கடைசி செவ்வாய்க்கிழமையில்
இலே மாதையிலே மயிலே
ஏ கார்த்திகை மாசையிலே, ஏ கார்த்திகை மாசத்திலே, ஏ கடைசி செவ்வாய்க்கிழமையிலே, ஏ ஆ
இலே இலே
அவனால் பார்த்து தினம் குறித்து ஒரு நல்ல நாளும் பார்த்தாளே.
குறைத்து தாரே
ஏ கார்த்திகை மாசையிலே ஆத்தாளுக்கு கடைசி செவ்வாய்க்கிழமையிலே அவ கோட்டை போட வேணும் என்று, ஏ கோட்டை போட வேணும் என்று
இலே கிழமையிலே மென்றே வேணுமென்றே
அவ குணமுடனே ஏது செய்தான்?
தேவா
ஏ கோட்டை போட வேணும் என்று, ஏ கோட்டை போட வேணும் என்று அவ குணமுடனே எது செய்வா?
போட் போட் போட். அப்பந்தான் பார்த்தால் அட்டகாளி 8 பேரும் கோட்டை போட வேணுமே என்று சொல்லி நாள் பார்த்து தினம் குறித்து ஒரு நல்ல நாளை பார்த்தா.
அவ அக்கா தங்க 8 பேர்களும். ஆமா ஓ ஆமையா. ஆமா, நல்ல நாள் பாக்குறதாய்.
என்ன நாள்?
என்ன நாள்? என்ன நாள்?
கார்த்திகை மாசம்.
ஓ, கார்த்திகை மாசம்.
ஆமா.
கார்த்திகை மாசம்னு சொன்னா அது எப்பேற்பட்ட மாசம் தெரியுமா?
என்ன மாசம்?
எல்லாம் பக்தர்கள் கூடிய மாசம் தான்மா.
பக்தர்கள் கூடிய மாசம்.
ஆமா ஆமையா, ஐயப்பன் கண் திறந்து இருக்கிட்டு இருக்காரு நம்மளை பாக்குறதுக்காக.
ஆமா. சரிப்பா.
அப்பேற்பட்ட மாசத்துல
கார்த்திகை மாதத்துல கடைசி செவ்வாய்க்கிழமையில
நல்ல கடைசி செவ்வாய்க்கிழமையில.
கோட்டை போட வேணுமே என்று சொல்லி ஆண்டவன் கிட்ட வாங்கிட்டு வந்தாள்ல 103 சிவலிங்கம்.
சரி. ஆமோ அமையா. ஆமா, பகவான் இடத்துல வாங்கிட்டு வந்தால் அல்லவா தாய் முப்புடாதி 103 சிவலிங்கங்கள்.
அந்த 103 சிவலிங்கத்தையும் வைத்து பூஜை செய்கிறான்.
ஆமா, பூஜை செய்கிறதை.
ஆமா. அப்போ தானே கோட்டைக்கு அருள் கிடைக்கும்.
ஆமோ ஆமையா. ஆமா ஆமா, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்காத, குழந்தை இல்லாத வீட்டுல கல்யாணம் முடிக்காதன்னு சொல்லியிருக்காங்க.
கல்யாணம் முடிக்க கூடாதா?
எல்லாம் என்ன செய்ய விவரமா இருந்திருக்காங்க.
என்ன காரணம்ப்பா?
அப்பவுமே என்ன காரணம்? என்ன காரணம்?
என்ன?
இல்லாத ஊர்ல குடியிருக்காத சொன்னா ரைட்டு.
ஆமோ அமையா.
ஒழுங்காவே இல்லாத வீட்டுல கல்யாணம் முடிக்காதுன்னு சொல்லி அது என்ன?
இல்லையா, நாளை பின்ன உங்க வீட்டம்மா மாசமாயி ஆஸ்பத்திரி போனான்னு சொன்னா தினந்தோறும் ஹோட்டல்ல போய் திங்க முடியுமா? வயிறு என்னத்துக்காகும்? அதே கொழுந்தியா இருந்தான்னு சொன்னா உங்க ட்ரெஸ்ஸை சோப்படையும் உங்களுக்கு 3 தரம் ஆக்கி போடையும் சந்தோஷமா இருந்துக்கிடலாம்.
அதுக்கு தான் குழந்தையா?
அதுக்கு தான் சொல்லுதுருக்கான் கொழுந்தையால வீட்டுல கல்யாணம் முடிக்காது.
அப்ப என் வீட்டுக்காரி அடுத்த மாசம் மாசமாக்கணும்.
நான் 7 குழந்தை இருக்க வீட்டை தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்க இன்னும் லிஸ்ட்ல.
கிடைக்கும்பா, ஆத்தால கும்பிட்டுட்டு போ.
சரி, 7 குழந்தை இருக்க விடமா?
ஆமா.
அவன் அப்பா என்னத்துக்குமா அவன் ஐயோ பாவமா தாய். சரி.
அப்பந்தான் பார்த்தா மாரியம்மா முத்தாரம்மா முப்பிடாதி 103 சிவலிங்கத்தையும் வைத்து பூஜை செய்து பவனி வருகிறாள்.
ஆமா ஆமையா. பூஜை செய்து பவனி வருகிறாள் அல்லவா அக்கா தங்க 8 பேர்களும்.
எப்படி எப்படி பவனி வருகிறாள்?
எப்படி எப்படி அம்மா?
பவனி வருகிறாளே, ஏ பெரிய அம்மாள் பவனி வருகிறாளே,
ஏ பவனி வருகிறாளே, ஏ பெரிய அம்மன் பவனி வருகிறாளே.
பவனி வருகிறாளே.
ஏ ஆ
பாரத பட்டம் கட்டி ஆற வரத்தோடனே,
ஏ பாரதம் பட்டம் கட்டி அது வரத்துடனே.
ஏ பாரத பட்டம் கட்டி ஆற வரத்தோடனே,
ஏ பாரதம் பட்டம் கட்டி அது வரத்துடனே.
ஏ பவனி வருகிறாளே, ஏ முப்பிடாதி பவனி வருகிறாளே, போடே
ஏ பவனி வருகிறாளே, ஏ முப்பிடாதி பவனி வருகிறாளே, ஆத்தா பவனி வருகிறாளே, ஏ மாரியம்மன் பவனி வருகிறாளே.
பவனி வருகிறாளே.
ஆ
காலு சிலம்பு தண்டை கல்லீர்களீரென,
ஏ காலில் சிலம்பு தன்னை கல்லீர் கல்லீரென,
அவ கையில் வளையல் ஓசை சல்லார் சலார் என,
ஏ கையில் வளையலோசை சல்லார் சல்லாரென.
போடு பவனி வருகிறாளே, ஏ முப்பிடாதி பவனி வருகிறாளே.
ஏ பவனி வருகிறாளே, ஏ உச்சு மகாளி பவனி வருகிறாளே, ஆத்தா பவனி வருகிறாளே, ஏ முத்தாரம்மா பவனி வருகிறாளே.
போட் போட். ஆமோய் ஆமோய். அட்டகாளி 8 பேரும் பவனி வருகிற போது
ஆமா, அவ அக்கா தங்கச்சி 8 பேரும் ஒன்று கூடி பவனி வருகிறாள் அம்மா.
பவனி வருகிறாள்.
சரி.
ஆத்தாளோட கோட்டை வளர்ந்து கொண்டே போகிறது.
ஆமா, கோட்டை கட்டி ஜெகஜோதியா இருக்காதை.
நாளுக்கு நாலு நாளுக்கு நாலு கோட்டையானது வளர்ந்து கொண்டே போக ஆண்டவனுக்கு அருள் இல்லை.
அடேங்கப்பா. சரி. ஓ, பங்க ஆக்காதங்க 8 பேரும் கோட்டை வளர்ந்து கொண்டே இருக்கு.
ஆமா,
ஆண்டவனுக்கு அருளும் இல்ல பொருளும் இல்ல.
கைலாசம் தணிஞ்சு போச்சு.
ஆமா, ஆத்தாளோட கோட்டை வளர்ந்துச்சுன்னு சொன்னா கைலாசம் தனிச்சு தான் தாய் கிடக்கும்.
என்ன காரணம்? என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஏன்னா 103 சிவலிங்கமும் அட்டகாளி கையில கோட்டைக்குள்ள இருக்கு.
யாரு கையில இருக்கு? ஓ, அட்டாதங்கள் 8 பேர் கையில இருக்கிறது 103 சிவலிங்கமும்.
ஆமா ஆமா, ஒரு பிரயோஜனமும் இல்லையே.
ஆண்டவன்ட்ட ஒண்ணும் இல்லை. இப்போ இவன் பாருங்களேன், இங்க பாருங்க, 2 கடை போடுதோம்னு சொன்னா உங்க கொடை உங்க கடை முதலே நல்லா ஓட்டமா இருக்கு.
என்ன? சரி சரி, ஆமா,
ரெண்டாவது நான் உங்ககிட்ட இல்லாத பொருளெல்லாம் கொண்டு வந்து என் கடையில வச்சோம்னு சொன்னா என் கடை ஜெகஜோதியா வளரும்.
என்ன வளரும், தணிஞ்சுதான் போவோம்.
உங்க கடை என்ன செய்யும்? தனிஞ்சு கிடக்கும், பால் அடைஞ்சு கிடக்கும், அங்கங்க நூலாம்படையா இருக்கும் பாத்துக்கோ.
ஆமா, சரி, ஆமா,
இப்ப என் கோட்டை ராஜாவா இருக்கு. இது ஏன் ஏன் காலமா இருக்கு இப்போதைக்கு.
சரி, அப்பந்தான் பார்த்தா அட்டகாளி 8 பேருடைய கோட்டை வளர வளர ஆதி கைலாசமே தணிஞ்சு போச்சு.
ஆமாம்மா. சரி. வளர வளர ஆதிவெள்ளி கைலாயமே தணிஞ்சு போயிருக்குதா.
பகவானுக்கு அருளும் இல்ல பொருளும் இல்ல.
ஓ, அருளும் இல்லை ஈசனுக்கு, பொருளும் இல்லை ஈசனுக்கு.
பார்த்தால் பார்வதா தேவியானவள் தேவாதி தேவர்களையும் மூவாதி மூவர்களையும் வரவழைத்து எல்லோரும் பால் குடம் கொண்டு வாங்க, பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்ய வேணும் என்று பார்வதா தேவி சொன்ன போது தேவாதி தேவர்கள்லாம் பால் குடம் சுமந்து கொண்டு வராங்க.
ஆமோ ஆமையா. சரி. ஆமா, பால் குடம் கொண்டு வாங்கப்பா. சரி. சொல்லும் போது ஆமா, பால் குடத்தை கொண்டு வராங்கம்மா தேவாதி தேவர்கள்.
எந்த வழியா வராங்க?
எந்த வழியா போறாங்க?
புட்டாபுரம் வழியாக வராங்க.
அவங்க அங்கோடி வந்ததுக்கு நேர தென்காசி வந்து சத்திரம் வந்து இங்கோடி குறுக்க வந்திருக்கலாம்.
சரி, வந்திருக்கலாம்.
அங்க ஏமா போறாங்க புட்டா?
என்ன செய்ய,
அங்கதான் ஆத்தா கோட்டை இருக்குல்ல.
இது சுத்து வழியில அதனால குறுக்க சாட்டா வந்துடலாம்ல.
குறுக்கு வழியா? அப்ப குறுக்கு வழியா முடிப்பா போற ஆத்தா. சரி.
அப்பந்தான் பார்த்தா அட்டகாளி 8 பேர்களையும் தேவாதி தேவர்களை என்ன என்ன செய்கிறா தெரியுமா?
அவ அக்கா தங்க 8 பேர்களும் என்ன என்னம்மா செய்கிறாள்?
ஆண்டவன் என்று சொன்னவரை அளவில் எட்டி அடிப்பாளா.
ஆண்டவன் சொன்னவரை
சொன்னவரை
அறையில் எட்டி அடிப்பாளோ.
அப்பம் பகவான் என்று சொன்னவரை அவ பல்லதிலே அடிப்பாளாம். சிவனார் என்று சொன்னவரை காளி செவிட்டில் எட்டி அடிப்பாரா. அவர் கடவுள் என்று சொன்னவரை, கடவுள் என்று சொன்னவரே என் காளியம்மா கன்னத்தில அடிப்பார்.
கடவுள் என்று சொன்னவரே, கடவுள் என்று சொன்னவரே, அவ கன்னத்திலே அடிப்பாளோ.
போட் தேவாதி தேவர்கள் எல்லாம் பால் குடம் சுமந்து கொண்டு வராங்க.
சனக்கு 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 சனக்கு.
பார்த்தா காளியம்மா, ஏ தேவாதி தேவர்களே, பால் குடம் யாருக்கு கொண்டு போறீங்க?
சரி. ஏ தேவர்களே, அம்மா தாய், பகவானுக்கு கொண்டுட்டு போறம்மா.
என்ன பகவானோட சிவலிங்கமே என் கோட்டைக்குள்ள இருக்கு.
அம்மா தாய், பகவானுக்கு பாலபிஷேகம் கொண்டு வரம்மா.
என்ன இல்லப்பா, சிவலிங்கமே என் கோட்டைக்குள்ள இருக்கு.
சரி. ஆமாப்பா.
சிவனே என்று சொன்னவரை செவிட்டில் எட்டி அடிக்கிறாள், பகவான் என்று சொன்னவரை பல்லில் அடிக்கப்பா.
சரி. ஆமா.
தேவாதி தேவர்கள் எல்லாம் கொடுங்கோல் ஆட்சி செய்கிற போது
கொடுங்கோலாட்சி செய்யும் போது
பார்த்தார் தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும்.
பத்திரகாளி கேக்கா, ஏ தேவர்களே, எங்க போகுது பால் குடம்?
என்ன என்ன பால் குடம் பகவானுக்கு போகுது.
பகவானுக்குங்கும் போதே கன்னத்துல ஒரு அடி அடிக்கா, ஒரே அறை பல்லு ஊரும் தெரிச்சு போச்சு பாத்துக்கோ.
ஓ அடி. சரி, பல்லுலாம் தெரிச்சு போச்சா?
ஏன்னா பகவானோட சிவலிங்கமே இந்த ஆத்தாளோட கோட்டையில இருக்கும்போது கைலாசத்துல பகவானுக்கு என்னையா வேலை, பகவானுக்கு என்னையா அபிஷேகம், பகவானுக்கு என்னையா மரியாதை?
கோட்டைக்குள்ள இருக்கு. என்ன வேலை? ஆமா. சரி,
இங்க அக்கா தங்கச்சி 8 பேர் இருக்கோம், எங்களுக்கு மரியாதையை கொடுப்பா.
பால் குடத்தை வாங்கி அவ அவ தலையில ஊத்திக்கிட்டான் காளியம்மா.
வா, சரியா போச்சு. M10 படத்துல அவ தண்ணி தூக்கி ஊத்துற மாதிரி அப்படி
அப்பதான் பார்த்தா தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும்
மூவாதி மூவர்களும்
இவ அட்டகாளி 8 பேரோட இம்சை தாங்க முடியல, கொடுங்கோலாட்சி செய்து வருகிறாளே என்று சொல்லி ஆண்டவனை தேடி போறாரு.
முடியலையே முடியலையே. ஆமோ அமையா. சரி.
ஐயா ஆண்டவா பகவானே, அட்டகாளி 8 பேர்களுக்கும் வாக்கு வரம் கொடுத்து ஓட்டை கட்ட சொன்னீங்களே.
ஐயா பகவானே ஈசனே, ஆமா, அவ அக்கா தங்கச்சி 8 பேரும் கோட்டை கட்டி சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சா.
ஆமா, உங்க சிவலிங்கத்தை வச்சு எங்களையே கொடுங்கோல் ஆட்சி செய்து வருகிறார்.
சரி. ஆமா, கொடுங்கோல் ஆட்சி செய்து வருகிறாய் ஈசனே ஈசனே
என்று தேவாதி தேவர்கள் எல்லாம் ஆண்டவனிடத்திலே முறையிடுகிற போது பகவானுக்கு பதில் சொல்ல முடியல.
முறையமிடுகின்ற வேளையில என்ன செய்வாருமா?
பறக்க பறக்க முழிக்காரு.
ஏன்னா வரத்தை கொடுத்தது பகவான்.
வரத்தை கொடுத்துட்டாரு, என்ன செய்ய முடியும்
ஆமோ அமையா. மாட்டுக்கு ஓனர் நீங்க தானம்மா. உங்க மாடு வயல்ல மேய்ச்சிச்சுன்னு சொன்னா உங்கள்கிட்ட தானம்மா சண்டைக்கு வருவாங்க.
சொல்ல முடியும்?
அதே போல நம்ம என்னம்மா செய்ய முடியும்?
வாக்கு வரங்களை எல்லாம் கொடுத்தாச்சு.
அம்மா பகவானும் பறக்க பறக்க முழிக்காரு.
ஆமா, பதில் சொல்ல முடியாமல் ஆண்டவன் போய் மறைந்து விட்டார்.
சரி. அப்படி
அப்போ பார்வதி ஆண்டவனை தேடித்தான் பார்க்கா. அவ ஆண்டவனாகிய பகவானை எங்கு எங்கு தேடுகிறாள்?
சரி. எங்கு எங்குமா தேடுகிறாள் ஈசன் தேவி பார்வதியானவள்.
அவன் நாடு எங்கும் தேடி பார்த்தாள், நாதனையும் காணாமலே அவன் நடுங்குகிறாள் பார்வதியாள்.
ஆர் வில்லே தியா
இந்த நாட்டுக்கேத்த நங்கையவள், இந்த நாட்டுக்கேத்த நங்கையவள், இவன் நாராயணன் தங்கையம்மா.
லே லே ஆ
ஏ நாட்டுக்கேத்த நங்கை அவள்,
ஏ
நாட்டுக்கேத்த நங்கை அவள், இவன் நாராயணி தங்கையம்மா.
ஆ ஏ ஆ
அவ பார் முழுவதும் தேடி பார்த்தாள், பகவானை தாங்கானாமலே
தா நவில்லை
பதறுகிறாள் பார்வதியாள்.
வதியா
அந்த பகவானுக்கு மங்கையவள்,
ஐயோ
வே மங்கையவே
ஏ பகவானுக்கு மங்கைய, இந்த பச்சை மாலின் தங்கையவள்.
தங்கையவே
ஏ பகவானுக்கு மங்கை அவள், பகவானுக்கு மங்கை அவள், பச்சை மாணின் தங்கையம்மா.
ஏ ஆ
பார்த்தாள் பார்வதா தேவியானவள் ஆண்டவன் சிவனார காணவில்லை என்று சொல்லி பார் முழுதும் தேடி பார்த்தால் பகவானை காணவில்லை.
பார்வதி பாக்கா காணவில்லை என்று சொல்லி இந்த பகவானை காணவில்லை.
பதறி போய் இருக்கிறா.
ஓ பரமசிவன்
கணவனை திடீர்னு காணாம போயிட்டாரே.
எங்க எங்கன்னு தேடி பார்க்க பரமசிவனை.
ஆமா,
பரமசிவன் நம்ம கண்ணு முன்னாலதான் நிக்காரு.
என்ன காங்கெல்லாம் சோத்து பானைக்கல வீட்டில் இருக்க குதிலு, பானை, அடுக்களை, ஆமா, பீரோலு, பீரோலுக்கு கீழே எதுலையும் ஒளிஞ்சிருக்கானான்னு பாப்பா.
சோட்டு பானைகளை தேடி, சோத்து பானைகளை தேடி பாப்பாளா? சரி, நல்ல மனுஷியா. சரியா போச்சு போ. சரி.
அப்பந்தான் பார்த்தாள் பார்வதா தேவியானவள் கணவனை காணவில்லை என்று சொல்லி தனது அண்ணன் கோபால கண்ணனை நினைக்கிறார்.
ஆ, பார்வதா தேவியானவள் சரி, ஆமா, தான் கணவனை காணவில்லை என்று சொல்லி அண்ணனை நினைத்து அழுகிறாளம்மா.
ஆமா, உதவணுமில்ல.
ஏன்னா அண்ணன் தானம்மா எல்லாத்துக்கும் உதவணும். எம்மா ஒரே ஒரு விஷயம், கொண்டவன் ஏழையா கொடுத்தவன் ஏழையாம்மா?
என்ன என்ன? கொண்டவன் வேலையா கொடுத்த வேலையா?
கொண்டவன்னு சொன்னா யாரு தெரியுமா?
யாரு?
பொண்ணு கட்டிட்டு போறாங்களா அவங்க.
ஆமா, சரி, பொண்ணு கொடுத்தவங்க.
கொடுத்தவங்கன்னா யாரு தெரியுமா? பொண்ணை பெத்து வளர்த்தாங்க தெரியுமா அவங்க.
ஆமா, யார் ஏழை
இதுல கொண்டவன் ஏழையா கொடுத்த ஏழை ஏழையான்னு கேட்கும் போது கொண்டவனும் ஏழைம்மா, அவ இம்சை தாங்க முடியாம இருக்கான்.
தெரியலையப்பா. சரி, ஆமா, என்ன அவன் கையில இருக்கு.
கொடுத்தவனும் ஏழை தான். ஏன்னா இவன் பிடி பூரா அவ கையில, அவன் கையில இருக்கு, மச்சான் கையில இருக்கு. பாத்தியெல்லாம் மொத்தம் ரெண்டு பேரும் ஏழை இந்த பெண்ணை பெத்ததுக்கு.
ரெண்டு பேரும் இலையா? ஆமா, சரி.
என்ன செய்ய? சரி.
அப்பந்தான் பார்த்தாள் பார்வதா தேவியானவள்
ஆ, ஈசன் தேவி பார்வதா தேவியானவள்
தனது அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை எப்படி எப்படி நினைக்கிறாள்?
ஆ எப்படி எப்படி அம்மா நினைக்கிறாள்?
ஏ அண்ணா அண்ணா கோபாலா,
கோபாலா
ஆயர்பாடி மாய கண்ணா,
மாய கண்ணா
கள்ளி நல்ல மரவதிலை
மரவதிலே
கருங்கல்லு சோலையிலை நானும் கரும்ப வளர்ந்த மாவா, இந்த
சோலையிலே
அண்ணா.
கஷ்டத்துக்கும் ஆளானே. அந்த வேலி நல்ல நிழலதிலே ஒரு வெம்பலனு பொட்டலிலே நானும் வேம்ப வளர்ந்த மாவா.